ஒரு மனிதனை நரகத்தில் நுழைவித்து விடக்கூடிய சில காரணிகளை இஸ்லாம் அடையாளப்படுத்தியிருக்கின்றது. அவைகளை நாம் ஒன்றொன்றாக பார்ப்போம். அதில் முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை நுழைவித்து விடக்கூடிய காரணிகளில் ஒன்றை குறிப்பிடுகிற போது, பெற்றார்களை நோவினை செய்வது மிக முக்கியமான ஒரு பாவமாக ஒரு மனிதனை நரகத்தில் நுழைவித்து விடக்கூடிய ஒரு காரணியாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பெற்றோர்களோடு சிறந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு அறிவுரை கூறுவது போல, அவர்களை துன்புறுத்துவதும் அவர்களை நோவினைப்படுத்துவதும் பெரும் பாவங்களில் ஒன்றாகவும் நரகத்தை நுழைவித்துவிடக்கூடிய காரணிகளில் ஒன்றாக இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பின்வருமாறு குறிப்பிடுகிறான். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிட்டதற்கு அடுத்ததாக வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றார்களுக்கு பணிவிடை செய்யுமாறு அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அவர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு குறிப்பிடுகிறான். அவர்களில் ஒருவரோ அல்லது இருவருமோ உங்களிடத்தில் முதிய வயதை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து நீங்கள் சீ என்று கூட பேசாதீர்கள், அவர்களோடு கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சலாசுன் ஹர்ரமல்லாஹு அலைஹிமுல் ஜன்ன, மூன்று பேருக்கு அல்லாஹு தஆலா சுவனத்தை தடை செய்து விட்டான். இந்த மூன்று குற்றத்தை உடையவர்களும் சுவனம் நுழைய முடியாது, அவர்கள் நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் செய்த குற்றங்கள் என்ன என்று நபி அவர்கள் அடையாளப்படுத்துகிற போது, ஒருவர் நிறைய மதுபானம் அருந்தக்கூடியவராக, மதுபானத்தில் மூழ்கி கிடந்த ஒருவராக இருக்கிறார். அவரை நபி அவர்கள் முதன்மையாக குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவதாக வல் ஆக்குலி வாலிதை, பெற்றார்களை நோவினை செய்யக்கூடியவர், துன்புறுத்தக்கூடியவர் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே பெற்றார்களை நாம் நோவினை செய்கிற போது அது நரகம் செல்கிற ஒரு காரணியாகவும் சுவனம் செல்வதற்கு தடையாகவும் இருக்கிறது என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாம் பெற்றார்களோடு பணிவாக நடந்து அவருடைய நல்ல செயல்களின் மூலமாக சுவனத்தை பெறுகிற பாக்கியத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.